அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம பார்த்தது ஃபியல்னுடைய அடையாளம் இல்லையா? ஃபியலுடைய அடையாளம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு தெளிவான பார்வை பார்த்தாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ அதற்கான பயிற்சிக்கு போயிடலாமா? ஓகே, அப்போது ஃபியல்னுடைய அடையாளம் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? இஸ்மோட அடையாளம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இஸ்மை பற்றி, இஸ்மோடைய அடையாளத்தை பற்றி குரானில் நம்ம பயிற்சி எடுத்தோம். குரான் வர்சஸ் வச்சு, அதாவது குரான் வசனங்களை வச்சு நம்ம எல்லா பயிற்சியும் எடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு ஒரு தெளிவாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? ஒரு வியூ கிடைச்சிருக்கும். அதே போல் நமக்கு வேர்ப்லையும் கிடைக்கணும் இல்லையா? அதாவது ஃபியல்னுடைய அடையாளங்கள் அதுலேயும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குரான் வசனங்களை கொண்டு நம்ம பயிற்சியை பார்க்கலாம். நம்ம ஃபியல்னுடைய பயிற்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்ன தெரியுமா? நம்ம இஸ்ம பார்த்தோம் இல்லை, அந்த இஸ்மில் செகண்ட் பாயிண்ட் பார்த்துருப்போம். ஒரு இஸ்மை இன்னொரு இஸ்முடன் இணைக்க முடியும். இணைச்சு ஒரு செய்தி, அல்லாஹுடைய வீடு, அல்லாஹுடைய தூதர், தூதருடைய மனைவி, இப்படியெல்லாம் வந்து இணைக்க முடியும். ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு பொசசிவ் பொசஸ்டா, அதாவது முதாஃப் முதாஃப் இலைஹியா நம்ம என்ன செய்ய முடியும்? இணைக்க முடியும். இணைச்சு ஒரு சட்டத்தை கொடுக்க முடியும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், இரண்டு ஃபியல்களையோ இரண்டு ஹர்ஃபுகளையோ இணைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்போ இங்க நம்ம இந்த போர்டில் பார்த்துட்டு இருக்க ஆயத் என்னன்னா சூரத்துன் நாஸ். ஓகேங்களா? சூரத்துன் நாஸ், அதுல வந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம், அதுல எப்படி இருக்குன்னா குல் அஊது பி ரப்பின் நாஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதா? இப்போ இந்த ஆயத்தை பார்த்த உடனேயே உங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணி யோசிக்கணும். நான் என்ன சொன்னேன்? ரெண்டு ஃபியலை இணைக்க முடியாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இங்க குல் அப்படின்னா நபியே நீர் கூறுவீராக, அஊது நான் பாதுகாவல் தேடுவேன் என்று. ஓகேங்களா? இப்போ குல்லும் வேர்ப் தான். குல் என்னது? ஃபியல். அஊது ஃபியல் தான். இங்க ரெண்டு ஃபியலை நான் இணைக்க முடியாதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது அது வந்து என்னதுதான் ஸ்டாண்டர்டான விஷயம்தான், அது வந்து கரெக்டான விஷயம்தான். இப்போ இங்க குல்லும் ஃபியலு அவுதுவும் ஃபியலு எப்படி? நான் தான் ரெண்டு இஸ்ம தான் இணைக்க முடியும்னு சொன்னேன் இல்லையா? இங்க ரெண்டு ஃபியல் வந்திருக்கே, அடுத்தடுத்து ரெண்டு ஃபியல் வருதே, அப்போ என்ன வித்தியாசம்? நீங்க திங்க் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். என்ன வித்தியாசம் கண்டிப்பா இருக்கு. என்னன்னா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இரண்டு இஸ்முகளை அங்க இணைச்சிருக்காங்க. இன் ஒன்னு இன்னொன்னோட கனெக்டிங், ஜாயினிங், ஓகேங்களா, பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. இங்க அப்படி கிடையாது. முதல்ல ஒரு ஃபியல் இருக்கு, அடுத்து அதை தொடர்ந்து ஃபியல் இருக்கு, தொடர்ந்து வருது. இங்க இணையல, குள்ளும் அவுதும் இணையல, அதுதான் இங்க முக்கியம். குள்ளும் அவுதும் இணைத்து ஒரு விஷயமா கொடுக்கல, குள்ளும் அவுதும் இணைஞ்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்கதானா அப்படி கிடையாது. குல் வந்து தொடர்ந்து, குல் என்ற வார்த்தையை தொடர்ந்து அவுது என்ற வார்த்தையை தொடர்ந்து பி ரப்பின்னாஸ் அப்படிங்கிறது தான் இணையுது. பி ரப்பின்னாஸ், ரப்பும் இஸ்மு நாசும் இஸ்மு, ரப்பு முதாஃப் நாஸ் முலாஃப் இலைஹி, அது இணைஞ்சிருக்கு. ரெண்டு இஸ்மு பாத்தீங்களா இணைஞ்சிருக்கு. இதுதான் முதாஃப் முதாஃப் இலைஹி. ஆனா குல்லு ஆவுதும் இணையவே இல்லை. இணைஞ்சா இப்படிலாம் ஹரக்கத்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற எதுவுமே சட்டம் ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்போ ஒரு ரெண்டு ஃபியல் சேர்ந்து வரலாமானா வரலாம். அது ஒரு அதோட இடத்துல அது இருக்கும், இதோட இடத்துல இது இருக்கும். அதோட சட்டத்தை ஃபாலோ பண்ணி அது பேணி நடந்துக்கும், இதோட சட்டத்தை ஃபாலோ பண்ணி இது பேணி நடந்துக்கும். ஸோ அடுத்தடுத்துன்றது வரலாமே தவிர இணையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டு இஸ்மு தான் இணைய முடியும், ரெண்டு ஃபியல் இணைய முடியாது. ஆனா ரெண்டு ஃபியல்கள் தொடர்ந்து என்ன செய்யலாம், அடுத்தடுத்து வரலாம். ஓகேங்களா? அதே போல ரெண்டு ஹர்ஃப் தொடர்ந்து வரலாமா? மேல பாருங்க, உல் அவுது பிரபில் ஃபலக்ல பாருங்களேன், மேல இருக்க ஆயத்திலே பாருங்களேன், வேவும் ஒரு ஹர்ஃபு தான், மின்னும் ஒரு ஹர்ஃபு தான். ஸோ அது தொடர்ந்து வரலாம். பட் இணைய முடியுமானா இணைய முடியாது. தொடர்ந்து ஒரு சென்டென்ஸ் அடுத்தடுத்துன்னு வரலாம். பட் அது ரெண்டும் இணைஞ்சு ஒரு சட்டத்தை கொடுத்துச்சா அப்படின்னா அது முடியாது, அது கூடாது, அது நடக்காது. ஸோ ரெண்டு இஸ்மு தான் ரப்பின்னாஸ் இணைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஷர்ரின் நஃபாசாத் அது ரெண்டு இஸ்மு இணைஞ்சிருக்கு. வேவும் மின்னும் ஹர்ஃபா இருந்தாலும் கூட அது ரெண்டும் இணையல, அடுத்தடுத்துன்னு வந்திருக்கு. குல்லும் அவுதுவும் இணையல, அடுத்தடுத்து வந்திருக்கு அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் இங்கே கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு இந்த முயற்சி செஞ்சுருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபியலுக்கான பயிற்சிக்கு நம்ம மூவ் ஆகலாம். ஓகேங்களா? சரி, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். நம்ம சூரத்து நாச எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குல்லு அவுதுலாம் என்னது, ஃபியல் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். மொதல் பாயிண்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும். ஓகே, ஃபியல் மூலம் செய்தி உருவாகும் அப்படிங்கிறது எப்படி இங்கே வந்து வச்சு பார்க்கறது? குல் நபியே நீ கூறு. எதை கூறணும், யார்கிட்ட கூறணும், என்னன்னு சொல்லணும், அடுத்தடுத்த கேள்விகள். ஒரு வேர்பு ஒரு வேர்பா நிற்காது, ஒரு செய்தியை உருவாக்கிக்கிட்டே போகும். இருக்கு இல்லையா? குல் அஊது பி ரப்பின் நாஸ், நபியே நீர் கூறுவீராக, மனிதருடைய இறைவனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறுவீராக. அப்ப என்ன கூறணுங்கிறத பின்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கு இல்லைங்களா? தொடர்ந்து வருது. அதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு வேர்பு ஒரு ஃபியலு அது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இன்ஃபர்மேஷனை உருவாக்கி உருவாக்கி கொடுக்குதே தவிர, அங்கே இஸ்மில் நம்ம என்ன பார்த்தோம்? இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும். மொதல் ஒரு வார்த்தை இருக்கும், ரெண்டாவது ஒரு வார்த்தை இருக்கும். அந்த முன்னால் உள்ள வார்த்தையை பற்றி ரெண்டாவது வார்த்தை ஒரு செய்தியை அறிவிக்கும். இங்க என்ன சொல்றோம்? ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும். எதை பத்தியும் செய்தி அறிவிக்கல, ஒரு ஃபியல் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிக்கிட்டே போகும். கொடுத்தான், எதை கொடுத்தான், யாருக்கு கொடுத்தான், எப்படி கொடுத்தான், எங்கே கொடுத்தான், அந்த மாதிரி. குல் அவுது பிரப்பின் நாஸ் இதுவாக இருக்கட்டும். இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.